இப்போ மாசி கருவாடு தொக்குக்கு இந்த மாதிரி தான் மாசி கருவாடு இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா ஒரு கல்லில் போட்டு நல்லா கொத்தி நல்லா தூள் பண்ணிவிட்டு அப்புறம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கணும். அப்படி தான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தான் மாசி கருவாடு இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம எப்போ சமையல் தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து மாசி கருவாடு கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூட சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அரை ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். போட்டு ஒரு அஞ்சாறு பூண்டு வந்து நல்லா தட்டி போட்டுக்கலாம். அதையும் எண்ணெயிலே பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸாக மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அது வதங்கின நேரத்தில் ஒரு கீத்து தேங்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், இது எல்லாமே கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் இந்த தொக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம மாசி கருவாடு வந்து தூள் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இந்த மா இந்த ஸ்பூனு தான் ஒரு நாலு ஸ்பூன் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறத போட்டிருக்கிறேன். போட்டு இதையும் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். கருகாத அளவுக்கு லைட்டாக அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. மாசி கருவாடு போட்டதுமே அடுப்பை சிம் பண்ணி நல்லா வதக்கிட்டு இது கூடவே மசாலாவையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இதையும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்கு வந்து தே தக்காளி போட்டுக்கலாம். நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இந்த தொக்குக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தப்ப இந்த கருவாட்டில் உப்பே இருக்காது, மாசி கருவாட்டில் உப்பு இருக்காது. அதனால் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா கருகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ரொம்ப ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி நல்லா குழைவாகிற வரைக்கும் வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா தக்காளியே தெரியாது அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. எண்ணெயும் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா. நல்லா இந்த மாதிரி மூடி போட்டு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. வதக்கும் போது அப்படியே விட்டுறாதீங்க. அப்பப்போ கலந்து விட்டு நல்லா க அந்த கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க தக்காளி எல்லாமே. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை போட்டுக்கலாம். கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஜார் அலசன தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா கூட கொஞ்சம் காரம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா. இந்த பாருங்கள், வெங்காயம் தக்காளியே தெரியாது அந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கிருச்சு. இந்த பூண்டு வந்து எண்ணெயில் போட்டு அங்கங்கே கிடக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் பூண்டோட வாசனையோடு சூப்பராக இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை கடைசி அப்படி பச்சையாக போடும்போது நல்லாயிருக்கும், வாசனையாக சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்தில் போட்டு பிச இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு கடாயில் கொஞ்சம் சாதத்தை போட்டு பிரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதத்தோடு போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். ரசத்துக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். எல் சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.